ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் சந்தேகமும் விசுவாசமும். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு சோத்திரம் என்றான். யோபு 1வது அதிகாரம் 21வது வசனம். மேத்யூ கடுமையான தலைவலியினால் விழித்து கொண்டான். இது ஒரு வகை ஒற்றை தலை வலியாக இருக்கும் என எண்ணினான். ஆனால் அவன் படுக்கையை விட்டு எழுந்ததும் தரையில் சரிந்தான். அவன் ஒரு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட போது மருத்துவர்கள் அவனை பக்கவாதம் தாக்கியிருக்கின்றது என்று கூறினர். மறுவாழ்வு மையத்தில் 4 மாதங்கள் சிகிச்சை பெற்ற பின்பு அவர் சிந்திக்கும் மற்றும் பேசும் ஆற்றலை திரும்ப பெற்றுக்கொண்டார். ஆனால் மூட்டு வலியோடு தான் நடக்க முடிகின்றது. விரக்தியினால் அடிக்கடி பாதிக்கப்பட்டாலும் யோபு புத்தகம் அவருக்கு மிக பெரிய ஆறுதலை கொடுத்தது. யோபு தன்னுடைய செல்வம் அனைத்தையும் தன்னுடைய பிள்ளைகளையும் ஒரே நாளில் இழந்து விட்டான். இந்த அதிர்ச்சி தரும் செய்திகளின் மத்தியிலும் அவன் முதலாவது தேவனை நம்பிக்கையோடு பார்த்தான். அவரே எல்லாவற்றையும் தந்தவர் என்று அவரை துதித்தான். குழப்பத்தின் மத்தியிலும் சர்வவல்ல தேவனை போற்றினான். அவனுடைய உறுதியான விசுவாசம் நம்மை வியக்க செய்கின்றது. ஆனாலும் யோபு விரக்தியோடு போராடினார். அவன் சுகவீனமான போது தான் பிறந்த நாளை சபித்தான். தன்னுடைய வேதனையிலும் அவன் தன் நண்பர்களோடும் தேவனோடும் உண்மையாய் இருந்தான். கடைசியாக நன்மையும் தீமையும் தேவனுடைய கரத்திலிருந்து வருகின்றது என்பதை ஏற்றுக்கொண்டான். நம்முடைய வேதனையின் மத்தியில் நாம் நம்பிக்கைக்கும் விரக்திக்கும் இடையேயும் சந்தேகத்திற்கும் விசுவாசத்திற்கும் இடையேயும் ஊசலாடி கொண்டிருக்கலாம். நம்முடைய துன்ப நேரத்தில் ஊக்கம் இழந்தவர்களாக அல்ல, நம்முடைய கேள்விகளோடு தேவனிடம் வரும்படி நம்மை அழைக்கின்றார். சில வேளைகளில் நம்முடைய விசுவாசம் குன்றி போனாலும் என்றும் உண்மையுள்ள தேவன் பேரில் நம்பிக்கையோடு இருப்போம். கூறியவர் போபாங் சியா. எந்த கேள்விகளையும் சந்தேகங்களையும் இன்று தேவனிடம் கொண்டு வரப் போகின்றோம். நம்முடைய ஜெபத்திற்கு வழிகாட்டியாக யோபு 1வது அதிகாரம் 21 எப்படி பயன்படுத்தப் போகின்றோம்? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.